Hi viewers, இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வாயம் யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாம் காலியிட எண்ணிக்கை. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பிஆர்டி எக்ஸாம் பற்றின தகவல் வந்து காலியிட எண்ணிக்கை வந்து நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil, English, maths, science, social science, ஓகேங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணியான வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு வேக்கண்ட் வந்து நம்மளுக்கு இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலந்தாய்வு இந்த மந்த் லாஸ்ட்ல வந்து எண்டு முடியுது. பொது மாதல் கலந்தாய்வு மாவட்டம் விட்டு மாவட்டம் இல்லை மாவட்டத்துக்குள்ளே நடைபெறும் கலந்த அனைத்து வந்து ஜூலை தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் நம்மளுக்கு அஹ், இந்த கலந்தாய்வு இருக்குது. இந்த கலந்தாய்வுக்கு அப்புறம் வந்து நம்மளோட வேக்கண்ட்டை வந்து சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வேக்கண்ட் வந்து தௌசண்ட் மேலேயும் உங்களுக்கு இருக்குது. தமிழை தமிழை பொறுத்து தௌசண்ட் மேலே இருக்குது. அதே மாதிரி சஸ் சயின்ஸ் பேஸ் பண்ணி, சோசியல் சயின்ஸை பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேக்கண்ட் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த பொது கலந்தாய்வுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலியிட எண்ணிக்கை வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மந்த்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொது கலந்தாய்வு ஆசிரியருக்கான கலந்த இது முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேக்கண்ட்டு அப்படின்றது கண்டிப்பாக வந்து அதிகப்படுத்த வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை பற்றின தகவல் கொடுக்கும் தான் நம்ம இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணது. பிஆர்டியை பற்றி நம்ம ஆல்ரெடி வந்து வேக்கண்ட்டை பற்றி நம்ம கொடுத்துருக்கோம். அது ஜிஓவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஆர்டி வேக்கன்சி வந்து நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த கலந்தாய்வுக்கு அப்புறம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இதோட காலியிட எண்ணிக்கை எவ்வளோ இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி இப்போ லாஸ்ட் டைம் கூட நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். கம் கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் பற்றி நம்ம கொடுத்துருந்தோம் பிஜிடிஆர்பியில். ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேக்கண்ட்டு வந்து கலெக்ட் கலெக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் பட் ப்ராப்பராக இன்னும் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு இன்டிமேஷனும் வரல ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலியம். ஸோ அதனால் வந்து பொது கலந்தாய்வுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலியிட எண்ணிக்கை செகண்ட் கிரேட் டீச்சருக்கும் சரி, plus BRT UGTRB BRT எக்ஸாமுக்கும் சரி, நம்மளுக்கு கண்டிப்பாக வேக்கன் வேக்கன்சி அதிகம் இருக்க வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் இந்த மேக் பண்ணி நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.